வணக்கம். நம்ம இன்னைக்கு டாரட் ப்ரெடிக்ஷன்ல ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் பத்தி ப்ரெடிக்ஷன் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா சோல்மேட். எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், எனக்கான சோல்மேட் நான் மீட் பண்ணிட்டேனா, இல்லை மீட் பண்ணுவேனா, மீட் பண்ண போறேனா, இல்லை அவங்க கூட தான் நான் இருக்கேனா அப்படின்ற போல நிறைய கொஷின்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த கொஷின்ஸ்க்கு நம்ம ஆன்சர் பார்க்க போறோம். இங்கே நம்ம மூணு விதமான கார்டை வந்து செலக்ட் பண்ண போறோம். அதாவது type one, type two and type த்ரீன்னு சொல்லிட்டு மூணு விதமான கார்ட்ஸ் நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? இந்த மூணு விதமான கார்டில் ஏதாவது ஒரு விதம் கார்டு நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். அதாவது டைப் ஒன்னா இருக்கலாம், டைப் டூவா இருக்கலாம், டைப் டைப் த்ரீயா இருக்கலாம். ஸோ இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதை செலக்ட் பண்றதுக்கு முன்னே எப்பயும் போல ஒரு மூணு time deep inhale and exhale நீங்க பண்ணிட்டு உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ அவங்கள நீங்க மனசார வேண்டிக்கோங்க. இந்த ப்ரிடிக்ஷன் எனக்கான ப்ரிடிக்ஷனா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க மனசார வேண்டிட்டு இப்போ வரப்போற கார்டு நீங்க வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து டைப் ஒன் கார்டுக்கான soulmates நம்ம பார்ப்போம். ஸோ அவங்களுக்கான soulmates அவங்க மீட் பண்ணுவாங்களா, இல்லை ஆல்ரெடி அவங்க கூட தான் இருக்காங்களா அப்படின்னு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிடிக்ஷனை பார்ப்போம். டைப் ஒன் கார்டுக்கான ப்ரிடிக்ஷன். ஸோ நல்ல கார்டு வந்து வந்திருக்கு, queen of cups card. So type one அப்படின்னு செலக்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த கார்டு உங்களுக்கான கார்டு. ஆல்ரெடி நீங்க வந்து சோல்மேட்டை மீட் பண்ணிட்டீங்க. சரிங்களா? சோல்மேட் உங்க கூட தான் இருக்காங்க. அவங்க ஒரு லேடியா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த கார்டு நீங்க ஜென்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த சோல்மேட் உங்க கூட தான் இருக்காங்க. அவங்க எங்கேயுமே போகல, உங்க கூட தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கான கப்புள் அவங்க. சரிங்களா? அதே மாதிரி அவங்க உங்க லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க ஃபினான்ஷியல் லெவல்லையும் நல்லா ஒரு ஸ்டேபிளான ஒரு சுச்சுவேஷன் நீங்க இருந்திருப்பீங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து ஒரு மேரிட் பர்சனா இருக்கணும். ஸோ மேரிட் பண்ணியிருக்கிறவங்க கண்டிப்பா ஒரு நல்ல சோல்மேட் நீங்க மீட் பண்ணிருக்கீங்க அப்படின்றது அர்த்தம். ஸோ நான் மேரேஜ் பண்ணல, அப்போ எனக்கு இந்த கார்டு வந்திருக்கு, நான் ஒரு மென்னா இருக்கேன், எனக்கு இந்த கார்டு வந்திருக்கு அப்படின்னா ஸோ உங்களுக்கான ஃபியூச்சர் பார்ட்னர் ஒரு நல்ல பார்ட்னர் அமைவாங்க, உங்களுக்கான சோல்மேட்டா உங்களுக்கு அமைவாங்க அப்படின்றது இந்த கார்டு உங்களுக்கு சொல்லுது. ஸோ இப்போ நான் ஒரு கேர்ளா இருக்கேன், இந்த கார்டு நான் செலக்ட் பண்ணியிருக்கேன், எனக்கான சோல்மேட் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க கல்யாணம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான சோல்மேட் உங்க கூட தான் இருக்காங்க. அப்படி இல்லை நான் வந்து கல்யாணம் பண்ணல, பண்ண போறேன் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கான சோல்மேட் உங்களை தேடி வருவாங்க. அவங்க உங்களுடைய சோல்மேட்டா மட்டும்தான் இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த கார்டு பார்ட்னருக்கான கார்டு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பார்ட்னர் உங்களுக்கு சோல்மேட்டா தான் இருப்பாங்க. இதுவே வந்து நான் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சரௌண்டிங்ல யாராவது நான் பாக்குறேன், இல்லை எனக்கு என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சோல்மேட்டா இருப்பாங்களா அப்படின்னு நினைச்சீங்கனாலும் கண்டிப்பா அவங்க உங்களுக்கான சோல்மேட்டா தான் இருப்பாங்க. உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்குமோ, யாரை நீங்க மனசுல நினைச்சிருக்கீங்களோ ஸோ அவங்க உங்களுக்கான சோல்மேட்டா கண்டிப்பா இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றது இந்த கார்டு நமக்கு சொல்லுது. ஸோ அதுக்கு அடுத்ததான் நம்ம வந்து டைப் டூ கார்டு அப்படின்றவங்களுக்கு நம்ம ப்ரிடிக்ஷன் பார்க்க போறோம். ஸோ டைப் டூ கார்டை யாராவது செலக்ட் பண்ணிருக்கீங்க, நான் டைப் டூ செலக்ட் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னு நீங்க மைண்ட்ல வச்சிருந்தீங்கன்னா இப்போ வரப்போற ப்ரிடிக்ஷன் உங்களுக்கான சோல்மேட்டை நீங்க பார்த்துட்டீங்களா, இல்ல பார்க்க போறீங்களா, இல்ல சோல்மேட் உங்களுக்கு ஆல்ரெடி கூட இருக்காங்களா எப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஸோ இப்போ டைப் டூ பர்சனுக்கான கார்டு எடுப்போம்.
டைப் டூ பர்சனுக்கான கார்டு ரொம்பவே நல்ல கார்டாக வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்த கார்டுமே குயின் கார்டு தான், இப்போ வந்திருக்க கார்டுமே குயின் கார்டு தான். அப்படின்னும் போது இந்த டைப் டூ கார்டு நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ உங்களுக்கான சோல்மேட்டை நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். மோஸ்ட்லி இது வந்து லவ் பண்ணுறவங்களுக்கு வர கார்டு, சரிங்களா? நான் வந்து இது வந்து மேரேஜ் பண்ணிக்க போறேன், எனக்கு சோல்மேட்டா வருவாங்களா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா இந்த கார்டு உங்களுக்கான கார்டு. கண்டிப்பா மேரேஜ் பண்ணிக்க போறீங்க அப்படின்னா உங்களுக்கான சோல்மேட் நீங்க கண்டிப்பா மீட் பண்ணுவீங்க. அவங்க உங்களுக்கான சோல்மேட்டா தான் இருப்பாங்க, சரிங்களா? இல்ல ஆல்ரெடி நான் மேரேஜ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஸோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர் உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம், இல்ல அவரு உங்க ஹஸ்பண்டா கூட இருக்கலாம். ஸோ அப்படி இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு அவங்க வந்து உங்களுக்கான ஒரு சோல்மேட்டா தான் இருப்பாங்க. நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான பர்சனா இருப்பாங்க, உங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு பர்சனா இருப்பாங்க. ஸோ இது வந்து மோஸ்ட்லி வந்து லவ்வர்ஸ்க்கு இந்த கார்டு வந்துச்சு அப்படின்னா நல்ல ஒரு சோல்மேட் அவங்க ஃபியூச்சர்ல லைஃப் பார்ட்னரா அவங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது சொல்லுது. ஸோ அதுக்கு அடுத்த கார்டு டைப் த்ரீ செலக்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கான prediction இப்போ நம்ம வந்து பார்த்துருவோம். ஸோ டைப் த்ரீ பர்சன்ஸ் நல்லா மைண்ட்ல வேண்டிக்கோங்க, எனக்கான soulmates எனக்கு கிடைப்பாங்களா இல்லை ஆல்ரெடி கூட இருக்காங்களா அப்படின்னு நீங்க வேண்டிக்கோங்க. உங்களுக்கான கார்டு பார்த்துருவோம். இந்த டைப் த்ரீ கார்டு செலக்ட் பண்ணியிருக்கிறவங்க உங்களுக்கான சோல்மேட் இன்னும் நீங்க மீட் பண்ணல, சரிங்களா? ஃபியூச்சர்ல நீங்க மீட் பண்றதுக்கான வாய்ப்பு வரும். ஆனா அந்த வாய்ப்பை நீங்க தவற விடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால ஃபியூச்சர்ல நீங்க ஒருத்தவங்க செலக்ட் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப நிதானமா யோசிச்சு நீங்க செலக்ட் பண்ற தேவை இருக்குது. அதே மாதிரி இப்போ வந்து நான் இல்ல நான் வந்து டைப் த்ரீ கார்டு வந்து செலக்ட் பண்ணிருக்கேன், இப்போ நான் அவங்க கூட இருக்கேனா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க உங்களுக்கான பார்ட்னர் கிடையாது, கண்டிப்பா அவங்க உங்களுக்கான சோல்மேட் அப்படின்றவங்க கிடையாது. நீங்க ஃப்ரெண்ட்ஸ் சரௌண்டிங்ல நீங்க பார்த்தாலுமே உங்களுக்கான ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு இன்னும் சோல்மேட்டா அமையல. ஸோ அப்படி இருக்கிற பர்சன்ல இந்த கார்டு அப்படின்றது வந்து உங்களுடைய கார்மிக் பார்ட்னரா கூட இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றது காட்டுது. அதாவது உங்களுக்கு வாழ்க்கையில லெசனை கத்துக் கொடுக்க வந்தவங்க உங்க கூட இருக்காங்க அப்படின்றத இந்த கார்டு காமிக்குது. ஸோ உங்களுக்கான சோல்மேட் அவங்க கிடையாது, உங்களுடைய கார்மிக் பர்சன் அவங்க, உங்களுடைய உங்களுக்கான லெசன்ஸை கத்துக் கொடுக்க வந்த பர்சன் தான் அவங்க அப்படின்றது காமிக்குது. ஸோ இங்கே நம்ம வந்து இன்னைக்கு மூணு விதமான மூணு டைப் கார்டு நம்ம பார்த்தோம். ஸோ உங்களுக்கான prediction நான் கொடுத்துருக்கேன். ஸோ எந்த அளவுக்கு ஒத்து வருது அப்படின்றது நீங்க வந்து ஃபீட்பேக் கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா அதை நீங்க லைக் அண்ட் ஷேர் பண்ணலாம். Thank you so much.